இனிய மாலை வணக்கம். தெரியாத வினாவுக்கு தெரிந்த விடை எழுதி திருப்தி பட்டுக்கொள்ளும் மாணவன் போல், தெரியாத வினாவுக்கு தெரிந்த விடை எழுதி திருப்தி பட்டுக்கொள்ளும் மாணவன் போல் உங்கள் பிரிவை ஆற்றிக்கொள்ளத் தெரியாமல் இந்த வரிகளை வடித்து திருப்திப்பட்டுக் கொள்கிறேன். உதவி தலைமை ஆசிரியர் திரு ஹென்றி ஸ்டீபன்சன் அவர்களே, நீவீர் ஆரோக்கியபுரம் தந்த ஆரோக்கியம், திருவாளர் ஆரோக்கியம் தந்த ஆரோக்கியம். பூமியில் பெற்ற நீரை பூமிக்கே தரும் மேகம் போல் படித்த பள்ளிக்கே பணி செய்ய வந்தவர். எண்களால் எழுத்தை மாற்றியவர், மாணவர்களின் தலையெழுத்தை. தேற்றங்களால் மாணவர் வாழ்வில் ஏற்றங்கள் செய்தவர். பலரின் வாழ்வை வடிவாக்கியது இவரது வடிவியல். இவரோ எந்த பக்கத்திடமும் முரண்படா வடிவம் வட்டம். இவரோ எந்த பக்கத்திடமும் முரண்படா வடிவம் வட்டம். குறை எண்களே இல்லாதது இவரின் நான்கு கால்வட்டங்களும். குறை எண்களே இல்லாதது இவரின் நான்கு கால்வட்டங்களும். கரப்பான் பூச்சியை கொன்றவனை வீரனாகவும் வண்ணத்து பூச்சியை கொன்றவனை பாவியாகவும் பார்க்கும் உலகில் இவரது பார்வை எப்போதும் செங்கோணம். கரப்பான் பூச்சியை கொன்றவனை வீரனாகவும் வண்ணத்து பூச்சியை கொன்றவனை பாவியாகவும் பார்க்கும் உலகில் இவரது பார்வை எப்போதும் செங்கோணம். பற்களிடை கழிவுகளை கொத்தி தின்னும் பறவைகளை பறவை பறவைகளை பற்களிடை கழிவுகளை கொத்தி தின்னும் பறவைகளை கவ்விவிடா கண்ணிய முதலை போல் முப்பத்தைந்து ஆண்டுகளாய் சொல் செயல் இரண்டிலும் கண்ணியம் காத்தவர். மாணவ பருவத்தில் பள்ளியின் பெயரை நெஞ்சில் தாங்கி மாநில வாலிபால் போட்டியில் வெற்றி மாலை சூடிய வீரர். வேகமாக வரும் பிரச்சனைகளை மெதுவாக உள்வாங்கி உயரே தூக்கி போட்டு ஓங்கி அடிக்கும் பண்பை கற்றுக்கொண்டது வாலிபாலிடம். வேகமாக வரும் பிரச்சனைகளை மெதுவாக உள்வாங்கி உயரே தூக்கி போட்டு ஓங்கி அடிக்கும் பண்பை இவர் கற்றுக்கொண்டது வாலிபாலிடம். இன்றும் வாலிபராய் இருந்து வருவதால் வாலிபால் விளையாடுகிறாரா அல்லது வாலிபால் விளையாடுவதால் வாலிபராய் இருக்கிறாரா சந்தேகம்தான்.
அதிர்ந்து பேசும் நாண்களால் குலை குழைந்து பாடும் பாடல் இசைக்க முடியாது. அதிர்ந்து பேசும் நாண்களால் குழைந்து பாடும் பாடல் இசைக்க முடியாது என உணர்ந்த உணர்ந்த புல்லாங்குழல் இவர். பள்ளியின் பாலசுப்பிரமணியம், இளைம இளமை மாறா சியான் விக்ரம். பள்ளியின் பாலசுப்பிரமணியம், இளமை மாறா சியான் விக்ரம். பிரிவினை கோடுகளே இல்லாத உலக வரைபடம் இவர். பிரிவினை கோடுகளே இல்லாத உலக வரைபடம் இவர். பொருளின் பொருள் கொடுப்பதில் இருக்கிறது. வழக்கை கொடுப்பது இவரது வழக்கைக்கே தெரியாத வழக்கை இவருடையது. வழக்கை கொடுப்பது வழக்கைக்கே தெரியாத வழக்கை இவருடையது. காயங்களை கவனியாமல் போரிட்டு கைமாறு கருதாமல் கொடுத்த இவர் ஓய்வை தேடாமல் உழைக்க வேண்டாம். காயங்களை கவனியாமல் போரிட்டு கைமாறு கருதாமல் கொடுத்த இவர் இனி ஓய்வை தேடாமல் உழைக்க வேண்டாம். கடிகார முட்களின் கவலை இனி வேண்டாம். அதிகாலை உறக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடையேயான அற்புத கணங்களை அனுபவிக்கலாம். அதிகாலை உறக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடையேயான அற்புத கணங்களை இனி அனுபவிக்கலாம். மணியோசை ஏற்படுத்தும் போலி பசியின் உண்மை முகத்தை இனி காணலாம். பேத்தியோடு கண்ணாமூச்சி ஆடி மண்ணில் ஒளிந்திருக்கும் சொர்க்கத்தை கண்டடையலாம். பனி ஓய்வல்ல இது, பனி மாறுதல் தான். இந்த கான கருங்குயிலின் கந்தர்வ கானம் கேட்க கைவிரித்து காத்திருக்கிறது இந்த கலையுலகம். இந்த கான கருங்குயிலின் கந்தர்வ கானம் கேட்க கைவிரித்து காத்திருக்கிறது கலையுலகம். கணந்தோறும் வாழ்வை கொண்டாடும் மனநிலை கொண்டு நீ வீர் வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.